Hi friends, welcome to Kavitha lifestyle. இன்றைக்கி ஈவினிங் பார்த்தீங்கன்னா ஸ்கூல்லேருந்து ஜீவிதாவும் வினோத்தையும் கூட்டின்னு வரலான்ட்டு ஸ்கூலுக்கு போயிருந்தேன். ஸ்கூலுக்கு போயிட்டு அவங்கள கூட்டிகிட்டு வரும்போது பார்த்தீங்கன்னா ரோட்டு ஓரத்துங்களில் நிறைய நாவப்பழம் இருந்துச்சுங்க. அந்த நாவப்பழத்தில் சரி நம்ம ஒரு கொஞ்சம் நின்று ரோட்டில் நிறைய இருக்கே பொறிக்கிட்டு வரலாம் அப்படி சொல்லிட்டு ரோட்டோரத்தில் நின்னோம். நின்னதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வினோத் கடகடன்னு மரத்தில் ஏறி பழங்கள்லாம் உலுக்கிட்டாங்க. அவனே பழம் உலுக்குனதுக்கப்புறம் நானும் ஜீவிதாவும் பொறுக்கிட்டு வந்தோம் வீட்டுக்கு. ரோட்டில் பாருங்கள் எவ்வளோ பழம் கொஞ்ச நேரத்தில் உலுக்கிட்டான். நிறைய பழம் இருக்குதுங்க மரத்தில். மரத்து மேலே பாருங்கள் எவ்வளோ பெரிய மரத்தில் எப்படி மேலே ஏறி இருக்கான்னு. கீழே இறங்குடான்னா கூட மதிக்கலைங்க. அவ்வளோ பெரிய மரத்தில் மேலே ஏறி பழத்தெல்லாம் பறித்து பறித்து எங்களுக்கு இந்தாம்மா சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு பொறுக்கி பொறுக்கி போட்டான். நீங்களும் இந்த மாதிரி மரத்தில் ஏறி பழத்தை பறித்து சாப்பிட்ட அனுபவம் இருக்கான்னு சொல்லுங்கள். பாருங்கள், பழத்தை நல்லா மரத்தை பிடிச்சி கிளைய உலுக்கி உலுக்கி எடுக்கிறான். கீழே நிறைய பழம் கொட்டிச்சுங்க. அப்புறம் வீட்டுக்கு கொண்டு வந்தோம். வீட்டுக்கு கொண்டு வந்து பழத்தை நல்லா தண்ணி ஊற்றி நல்லா அலசிட்டோம். கல் மண்ணெல்லாம் இருக்குங்க, அதெல்லாம் நல்லா கொஞ்சம் அலசிட்டு சால்ட்டு போட்டு நல்லா குலுக்கணுங்க. குலுக்குனா தான் வந்து அந்த பழம் நல்லா இது குழ குழன்னு ஆகும்போது தான் நல்லா சூப்பராக இருக்குங்க பழம். நல்லா உப்பு போட்டு நல்லா குலுக்கி சாப்பிட்டோம். செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. இந்த மாதிரி நாவப்பழம் சாப்பிட்டுருந்தா நீங்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.